Episode fourteen. Santhosh திரும்பி பார்க்க அவன் தோளில் கை வைத்தவன், ஐயோ பேய், என்னை காப்பாத்துக என்று கத்தினான். உடனே சந்தோஷ் தன் முகத்தில் இருந்த மாஸ்கை கலட்டி கோபமாக அவனை முறைத்து கொண்டே அவன் வாயை பொத்தி கொண்டு அவனை இழுத்து கொண்டே கீழே படுத்தான். அப்போது அங்கே துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. சிறிது நேரம் கழித்து அந்த சத்தம் நின்ற பிறகு இரண்டு பேரும் எழுந்து பார்த்தார்கள். அங்கே இருக்கும் பொருட்கள் எதற்கும் ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட விழவில்லை. இதை பார்த்து சந்தோஷ் மற்றும் அருண் இரண்டு பேரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? நானே வெளியில போறதுக்கு தெரியாம மாட்டிக்கிட்டு இருக்கேன், இதுல நீ வேற இங்க வந்து மாட்டிக்கிட்ட, கடவுளே என்று சந்தோஷ் கூற, டேய் என்னடா சொல்ற, மாட்டிட்டு இருக்கியா? எனக்கு புரியல. ஒன்றை மாட்டி விடலான்னு தான் நான் உன் பின்னாடியே தொடர்ந்து வந்தேன். ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு, இப்போதான் ஒரு துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டுச்சு, ஆனால் ஒரு புல்லட் கூட வெளியில் வரலையே, அது எப்படி அப்படி என்று அருண் கேட்க, ஆமாம் உனக்கு இந்த ஆராய்ச்சி இப்போ ரொம்ப முக்கியம், இங்கே பார் புல்லட் ஏன் வரலன்னு நான் உனக்கு அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இந்த லைப்ரரியிலேருந்து நம்ம எப்படி வெளியில் போகலான்னு யோசிக்கலாம் என்று சந்தோஷ் கூற, டேய் நான் ஒன்றால தான்டா இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கேன், நீ தான் எனக்கு இங்கேருந்து வெளியில் போகிறதுக்கு ஐடியா சொல்லணும், நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு ஒன்றை போய் பின்னாடி தொடர்ந்து வந்தேன் பத்தியா, என்ன சொல்லணும் என்று அருண் கோபமாக கூற, ஆமாம் ஆமாம் ஏன் சொல்ல மாட்ட, ஏன்னா நான் தான் உன் கையை பிடிச்சிட்டு வாடா ராசா நான் இப்படி லைப்ரரிக்கு போகிறேன், நீ என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வான்னு சொன்னேன். மனசில் என்ன பெரிய ஜேம்ஸ் பாண்டு நினப்பா? நான் எங்கே போனாலும் என் பின்னாடியே வந்து நான் என்ன பண்ணுறேன்னு க பார்த்துக்கிட்டு என்னை மாட்டி விடணும். உனக்கு ஒரு வேலையே இருக்காதடா, காலேஜ் போகிறதானே, படிக்கிறதுக்கெல்லாம் உனக்கு ஒன்றுமே இருக்காதா என்று சந்தோஷ் கடுப்பாக கேட்டான். இப்படியே இவர்கள் இரண்டு பேரும் சண்டை போட்டு கொண்டு இருக்கும்போது அந்த ரூமில் யாரோ வருவது போல் ஒரு குரல் கேட்டது. அந்த குரலை கேட்ட உடனே இரண்டு பேருக்கும் இதயம் துடிக்கும் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அந்த நேரம் அருணின் தோளில் ஒரு கற்பாம்பூச்சி விழ அவன் பயந்து கத்த போகும் நேரம் சந்தோஷ் தன் கையால் அவன் வாயை மூடினான். டேய் தயவு செஞ்சு நீ கத்தாதடா, வில்லங்கம் நம்மளை தேடி வந்திருக்கு, அவர் கண்ணில் மட்டும் நம்ம ரெண்டு பேரும் மாட்டணும், அவ்வளோதான், சிக்குனா சிக்கனு மாட்டுனா மட்டனு, முடிஞ்சிச்சு நம்ம கதை. நம்மளை அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், இட்லிக்கு சட்னியை நம்மளை தொட்டு சாப்பிடுவார் என்று பயத்துடன் கூறினான் சந்தோஷ். அப்போது அரண்மனையில் வேலை செய்யும் மணியை அழைத்து ஒரு கொத்து சாவி கையில் கொடுத்து, இங்கே பார், இந்த லைப்ரரியை நல்லா பூட்டிட்டு வெளியில் வரணும், புரியுதா?
இந்த லைப்ரரியில் ஏதாவது ஒரு தப்பு நடந்திருக்குன்னு தெரிஞ்சது உன் தலையும் உருளும் ம் என்று கூறிவிட்டு அவர் அங்கிருந்து சென்றார். சக்கரவர்த்தி தாத்தா சென்ற பிறகு மணி ஒரு வாட்டி அந்த லைப்ரரியை சுற்றி பார்த்தான். அங்கே யாரும் இல்லை என்று உறுதி செய்த பிறகு அந்த லைப்ரரியை பூட்டிவிட்டு அவன் வெளியில் சென்றான். இப்படியே இரண்டு பேரும் அங்கே வசமாக மாட்டிக்கொண்டார்கள். போச்சு போச்சு, எல்லாம் போச்சு, என் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு. அதுக்கு காரணமே நீ தான். உன்னை போய் ஃபாலோ பண்ண பத்தியா, என்ன செருப்பால் அடிக்கணும் பாரு. நானும் இந்த ரூமில் சிக்கிட்டேன். இப்போ என்னால் வெளியில் போக முடியாது. வெளியில் போனால் அவர் கொல்லுவார், உள்ளே இருந்தால் தானாக செத்துடுவோம். ஐயோ எல்லாம் போச்சே, என் காலேஜ் படிப்பு போச்சே, நான் ஆசைப்பட்ட வேலையெல்லாம் போச்சே. நல்லா படிக்கணும், ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னு பெரிய பெரிய கனவெல்லாம் கண்டேனே, எல்லாம் போச்சே இவனால் என்று புலம்ப ஆரம்பித்தான் அருண். அடச்சி வாய மூடுறா, ஒன்னெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படிதான் சோறு போடுறாங்கன்னு தெரில. நெய் நெய்ன்னு சொல்லாமல் என்னை கொஞ்சம் யோசிக்க விடுறியா? ஏதோ நீ மட்டும் மாட்டியிருக்க மாதிரி ஓர சீன் போடுற, நானும் தானே மாட்டியிருக்கேன். அமைதியாக இருக்கல, மூடிக்கிட்டு இரு. ஏதோ நான் ஒன்று நீ வாசுறுதி நம்ம போகலான்னு இழுத்துட்டு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க. நீ அதானே என்னை ஃபாலோ பண்ண. ஒன்னி நீ யோசிக்கணும், இல்லை யோசிக்கிறவனை யோசிக்க விடணும். எப்போ பாரு நெய் நெய் நெய்ன்ட்டு. இந்த புராணத்தெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம், முதல்ல இந்த ரூமில் விட்டு எப்படி வெளியில் போகிறதுன்னு யோசி என்று கடுப்பாக சந்தோஷ் கூற, அதுவும் சரிதான், புலம்பி என்ன பிரயோஜனம் என்று கூறி ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து அவன் யோசிக்க ஆரம்பித்தான். இப்படியே யோசித்து கொண்டிருக்கும் போது சந்தோஷின் கண்ணில் ஒரு கயர் பட்டது. அவன் கயரை கையில் எடுத்துக்கொண்டே என்ன செய்யலாம் என்று யோசித்தான். அந்த லைப்ரரிக்கு நடுவில் இருந்த ஒரு தூணில் அந்த கயிற்றை கெட்ட ஆரம்பித்தான். அப்போதுதான் அவன் ஒரு ஜன்னலை பார்த்தான். அவன் அந்த ஜன்னலையும் தூணையும் கண்ணாலேயே கணக்கிட ஆரம்பித்தான். இதே நேரம் சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. அந்த லைப்ரரியில் அருண் மற்றும் சந்தோஷின் சத்தம் கேட்டது போல் அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அந்த சந்தேகம் வந்த உடனேயே அவர் யோசிக்க ஆரம்பித்தார். ஒரு பக்கம் அந்த பிள்ளைகளால் எப்படி உள்ள போய் இருக்க முடியும் என்று தோன்றினாலும், ஆனால் அவர்களுக்கு கேட்ட போலேயே ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தது. சரி, இந்த சந்தேகத்தை தீர்க்க இரண்டு பேரின் அறையில் சென்று ஒரு முறை பார்த்தால் சந்தேகம் தீர்ந்துவிடும் என்று அவர் நினைத்தார். நினைத்தபடியே அவர் இரண்டு பேரின் அறைக்கு செல்ல தயாரானார். முதலில் அவர் அருணின் அறைக்கு சென்றார்.
அவன் அங்கே ஒரு டெடிபியரை கட்டி அணைத்து நன்றாக தூங்கி கொண்டிருந்தான். அருண் இங்கேதான் இருக்கிறான் என்று கன்ஃபார்ம் செய்த சக்கரவர்த்தி சந்தோஷின் அறைக்கு கிளம்பினார். அந்த அறையில் சந்தோஷ் இல்லை. அதை பார்த்து அவர் அதிர்ச்சியாகி, ஒருவேளை நான் சந்தேகப்பட்டது சரியா இருக்குமோ என்று யோசித்தார். அதன் பிறகு அவர் கிளம்பும்போது சந்தோஷ் உள்ளே வருவதை பார்த்து அவர் அதிர்ச்சியானார். சந்தோஷும் சக்கரவர்த்தியை பார்த்து அதிர்ச்சி ஆவது போல் நடித்தான். தாத்தா, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? தூக்கம் வரலையா? இல்லை பேய் கூட வாக்கிங் போக ட்ரைனிங் எடுக்கிறீங்களா என்று நக்கலாக கேட்டான் சந்தோஷ். நான் வந்தது இருக்கட்டும், நீ இவ்வளோ நேரம் எங்கே இருந்த என்று சக்கரவர்த்தி கேட்க, நான் லைப்ரரியில் இருந்தேன் தாத்தா என்று அவன் டக்கென்று கூறினான். இதை கேட்ட சக்கரவர்த்தி, லைப்ரரியா? எந்த லைப்ரரியில் இருந்த என்று அவர் கேள்வி கேட்டார். அதற்கு அவன் முகம் எல்லாம் பதட்டமாக, டே சந்தோஷு, இப்படியாடா மாட்டிப்ப? உன் எதிரி எங்கேயுமே இல்லைடா, உன் கூடவே இருக்கு, படைக்கும்போது சேர்த்தே படைச்சிருக்கான் அந்த கடவுள் என்று கூறிக்கொண்டே, அதான் என் ரூம்லேயே இருக்கே தாத்தா, ஒரு பெரிய லைப்ரரி, அங்கே தான் போய் அங்கே தான் இருந்தேன் தாத்தா என்று அவன் மழுப்பினான். நான் வரும்போது நீ அங்கே இல்லையே என்று அவர் கேட்க, டே கேள்விக்கு பிறந்தவனே போய் தொலைடா, ஏண்டா இப்படி கேள்வி கேட்டு கொள்கிற, என்னோட எக்ஸாமில் கூட இப்படி கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க என்று மனதிற்குள் நினைத்தவனின் இதயம் துடிக்கும் சத்தம் அவன் காதில் நன்றாகவே கேட்டது. அவன் சரியாக பயந்து, தாத்தா நீங்கள் என்ன நீங்கள் சரியாக கவனிச்சிருக்க மாட்டீங்க, வயசாயிடுச்சுல தாத்தா, அதுதான் நீங்கள் என்ன கவனிச்சிருக்க மாட்டீங்க என்று அவன் கூறினான். சரி, நீ லைப்ரரியில் என்ன படிச்சுக்கிட்டு இருந்த என்று அவர் கேள்வி கேட்க, அவன் யோசித்து கொண்டே, அது தாத்தா, எனக்கு உங்ககிட்ட பொய் சொல்ல வரல, நான் உண்மையை சொல்கிறேன், ஆனால் திட்டக்கூடாது சரியா? நான் படிக்கலை தாத்தா, ஃபோன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்று அவன் கூறினான். சக்கரவர்த்திக்கு திடீரென்று பயங்கரமாக கோபம் வந்தது. அவன் கன்னத்திலேயே ஒரு அறை விட்டார். அவன் அங்கிருக்கும் கட்டிலில் தலையிடித்து மயங்கி வீழ்ந்தான். இந்த சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கும் எல்லோரும் ஓடி வந்தார்கள். சக்கரவர்த்தியின் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. அவர் ருத்ர தாண்டவம் ஆடினார். சந்தோஷம் மலரும்.